தீபம் ஏற்றுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய பேர் எப்படிலாம் தீபம் ஏற்றணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தீபத்தினுடைய உண்மையான அர்த்தம் என்ன? ஏன் எதுக்காக தீபம் ஏற்று சார்? சார் அந்த ஜோதி இருளை போக்கக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது, அந்த வெப்பம் மனசாந்தியை தரக்கூடியது. இருள் எந்த அளவுக்கு விலகுதோ, ஒளி எந்த அளவுக்கு பரவுதோ அந்த வீட்டில் உங்களுக்கு நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், ஆரோக்கியம் வரும். எல்லாம் கரெக்ட் சார். ஆனால் இந்த தீபத்தினுடைய உண்மையான தத்துவம் நான் கேட்கறது, அந்த தீபம், எண்ணெய், திரி, ஜோதி, ஜோதியை சுற்றி உள்ள பிரபா, இந்த ஐந்து விஷயங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ஐந்து விஷயங்களுக்காகத்தான் உங்களுக்கு தீபத்தினுடைய ரகசியத்தை நாங்கள் சொல்கிறோம். இதில் எண்ணெய் இல்லாத தீபம் ஏற்ற முடியுமா? பக்தி இல்லாமல் தீபம் ஏற்ற முடியாது. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மெக்கானிக்கல் லைஃபாக போயிட்டு நான் தீபம் ஏற்றுறேன் சார் அப்படின்னா பிரயோஜனம் இல்லை. பக்தி வேணும். பக்தி வேணும்னா உங்களுக்கு முதல்ல இறைவனை நம்ப வேண்டும், படிக்க வேண்டும். அந்த பரமாத்மா மீது உங்களுக்கு அன்பு பாசம் வரணும். ஒரு அகல் விளக்கு அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சமே அகல் விளக்காக இருக்கிறான். ஞானத்தை தரணும் அப்படின்னு வேண்டுகிறோம். அந்த ஜோதி தான் ஞானம். அந்த ஜோதியை சுற்றி இருக்கும் பிரபா அப்படிங்கிறது இறைவன் உங்களை சுற்றி இருக்கிறான். இந்த உலகம் முழுவதும் வியாபித்து இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த தீபத்தினுடைய தத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் தீபம் ஏற்றுறது எதற்காக? பணம், பட்டம், பதவிக்காக கிடையாது. ஒவ்வொரு தீபமும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம். இறைவனை காண்கிறீர்கள், ஜோதியில் பார்க்குறீங்க, ஜோதியினுடைய பிரபாகத்தில் பார்க்குறீங்க, எண்ணெயில் பக்தியாக நீங்கள் இருக்கிறீங்க. அந்த திரிங்கிறது மிகப்பெரிய அன்பை செலுத்தக்கூடியவர்களாக இருப்பீங்க. இந்த ஐந்து விஷயங்கள் உங்களுக்கு முக்கியமாக தேவை அப்படிங்கிறதுக்காக தான் தீபம் ஏற்றணும். இதை எல்லாத்த விட பொறுமையாக தீபம் ஏற்றுறது, சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் தீபம் ஏற்றணும். சூரியன் மறைவதற்கு முன்னாடியே நீங்கள் தீபம் ஏற்றணும். ஏன்னா சூரியனுக்கு ஏற்றக்கூடிய தீபம் இந்த தீபம், சூரியனுக்கு மறைவதற்கு முன்னாடியே ஏற்றக்கூடிய தீபம் இந்த தீபம். இதனுடைய அலட்சியம் கூடாது, கோபம் கூடாது, மனோ வெறுப்பு கூடாது. சாந்தமாக மங்கள ரூபமாக நெத்தியில் ஒரு பொட்டு வச்சுக்கிட்டு அழகாக வந்து தலை சீவி பொட்டு வச்சு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் கவலை இல்லை, தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்ற வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஏன்னா இந்த ஐந்து பொருட்கள் இருக்குது. இது ஐந்துமே உங்கள் உடம்பிலிருந்து வந்தது. SUBSCRIBE பண்ணிங்களா? ஷேர் பண்ணுங்கள்.